என் மேல் நடவடிக்கை எடுங்கன்னா நடவடிக்கை எடுக்கிறது முகாந்திரம் இருந்தா நடவடிக்கை எடுப்பாங்க. இவர் எதுக்கு அதுக்கு எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கணும்? இவ-, இவர் மேல தவறு இருப்பதாக தெரிந்தால் culpable homicide not amounting to murder அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, கொலை நடத்தப்படவில்லை, ஆனால் மனித உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அதுக்கு பேர் தான் culpable homicide not amounting to murder. இப்ப அந்த செக்ஷன்ல தான் அவருடைய க-, கட்சி நிர்வாகிகள் மேல வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இவரும் வந்து அது மாதிரி இர்ரெஸ்பான்சிபிளா நடந்தாருங்கிறது விசாரணையில தெரிய வந்ததுன்னா இவர் மேல நடவடிக்கை பாயும். எதுக்கு அவசர அவசரமா அவங்க நடவடிக்கை, நடவடிக்கை எடுப்பாங்க? உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறது வந்து முன்னாடி நின்று இந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டவங்க, அதிகமா காவல்துறையில போய் பேசினவங்களா இருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் பேசினாருன்னு எனக்கு தெரியாது, நிச்சயமா மதியழகன் பேசியிருக்கணும். ஏன்னா அவங்க தான் போய் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, பெர்மிஷனுக்கெல்லாம் போயிருப்பாங்க. அப்ப சொன்னபடி அவங்க நடந்துக்கல, அதன் காரணமாக இந்த விபத்து நடந்து மனித உயிர்கள் இழ-, இழக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து இவங்களை இம்மீடியட்டா வந்து புக் பண்ணியிருக்கலாம். அடுத்து விஜய் மேல த-, தப்பு இருக்கா இல்லையாங்கிறது விசாரணைக்கு அப்புறம் தான் விஜய்கிட்ட போய் விசாரிப்பாங்க. ஏன் சார் லேட்டா வந்தீங்க, என்ன காரணம், இதெல்லாம் விசாரிப்பாங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் தெரிய வரலாம்.